வாங்க என் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு அழகான கதை சொல்ல போறேன். கேக்குறீங்களா என் செல்லங்களா? இதோ கதை ஆரம்பிக்கப் போகுது. புலியும் வெள்ளாடும். ஒரு பசியான புலி காட்டில் ஒரு வெள்ளாட்டை துரத்திக் கொண்டிருந்தது. நீண்ட நேர துரத்துதலுக்குப் பிறகு புலி அந்த வெள்ளாட்டை ஒரு நதிக்கு அருகில் முற்றுகையிட்டது. தப்பிக்க வழி தேடிய வெள்ளாடு, தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கூறியது. புலி ஆர்வமாகி வெள்ளாட்டை விடுவதற்கு ஒப்புக்கொண்டது. வெள்ளாடு புலியிடம், உங்களுக்கு சாப்பிட நிறைய வெள்ளாடுகள் கிடைக்கும் இடம் எனக்குத் தெரியும். ஆனால் முதலில் நீங்கள் இந்த நதியை கடக்க வேண்டும் என்று சொன்னது. புலி நதியை கடக்க முயன்றது. ஆனால் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. அறிவுள்ள வெள்ளாடு அழகாக தப்பித்துச் சென்றது. புலி நதியில் போராடியபடியே, நான் ஏன் வெள்ளாட்டின் பேச்சை நம்பினேன் என்று வருந்தியது. கரையை அடைந்த புலி, அடுத்த முறை எந்த முடிவும் எடுப்பதற்கு முன் நன்றாக யோசிப்பேன் என்று தனக்குத்தானே உறுதியளித்தது. நீதி: முடிவுகளை எடுப்பதற்கு முன் நன்றாக யோசிக்க வேண்டும். என் செல்லக்குட்டீஸ், இந்த புலியும் வெள்ளாடும் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட நீதி: நாம் எந்த முடிவும் எடுக்கும் முன்பு நன்றாக யோசிக்க வேண்டும். புலி வெள்ளாட்டின் பேச்சை கேட்டு உடனே நம்பிவிட்டது. அதனால் அது ஆபத்தில் சிக்கியது. யாருடைய ஆலோசனையையும் முழுவதுமாக நம்பாமல் அது நமக்கு நல்லதா கெட்டதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெள்ளாடு தன் புத்திசாலித்தனத்தால் ஆபத்திலிருந்து தப்பித்தது போல நாமும் நம் அறிவை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்க்கலாம். ஆனால் மற்றவர்களை ஏமாற்றுவது நல்லதல்ல என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். சரியா என் செல்லங்களா? முடிவெடுக்கும் முன் சிந்திப்பது மிக முக்கியம். சரியா என் செல்லங்களா? பாய் பாய். நாளைக்கு நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புது கதை சொல்றேன். எல்லாரும் கண்டிப்பா கேட்கணும்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.